கோழிக்கால் வறுவல் செய்யலாமா?
வறுவல் செய்யலாமா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியன் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி ரொம்ப ஒரு சூப்பராக அண்ட் டேஸ்டியான ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் நிறைந்த கோழிக்கால் வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு சிலருக்கு பிடிக்காது, ஒரு சிலர் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி குழந்தைங்களாம் வந்து சேர்ந்து செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நாங்க கோழிக்கால் செஞ்சிருக்கோம்.
இன்னைக்கு நாங்க கோழிக்கால் செஞ்சிருக்கோம்.
இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ நம்ம கோழிக்கால் செஞ்சிருக்கோம். நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டா வந்திருக்கு.
ஸோ ஃபஸ்ட்டு சுடு தண்ணி ஊற்றி கோழி காலில் இருக்க தோலெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஆல்ரெடி கொஞ்சம் வந்து நாங்கள் எடுத்துன்னு இருக்கோம். இங்கே பாருங்கள், யுவன் ராஜும் வந்து ஹெல்ப் பண்ணுறான்.
இல்ல வேனு
சாய் சரண் வந்து அதில் இருக்க நகத்தெல்லாம் வந்து கட் பண்ணியிருந்துருக்கான்.
இது எதில் போடுறது?
இதிலே போடு.
அதில் கூட கம்மியா.
அது
அந்த வாளியில் இருக்குது.
அது மோட்ரு
வாளி எடுத்து கீழே எடுத்து இருந்தாண்ட வையா. அத்தை காலுக்கு வைக்க, அத்தை காலுக்கு வர.
நகம் அடிக்குது.
பாருங்கள், மாப்பிள்ளை ஹெல்ப் பண்ணுறாரு. ஆனால் எதுக்கு தான் இந்த பக்கெட் எடுத்துன்னு வந்து வச்சாருன்னு தெரில.
இதுக்கு 4 கால் தான் இருக்கு பாருங்க.
சாய்க்கு வந்து பெரிய டவுட் வந்திருக்கு. என்னன்னு சொல்கிறா?
4 கால் தான் இருக்கு இதுக்கு.
இத்தனை நாள் வந்து கோழிக்கு வந்து 5 கால் இருக்கும்னு நினச்சின்னு இருந்திருக்கான் போல். 4 கால் பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டு இருக்கான்.
அப்படியே ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கள் மாமா வீட்டுக்கு வந்தேன். கோழி எடுத்துன்னு இருந்தாங்க, கோழி காலை. அப்புறம் அந்த கோழி காலை நாங்கள் வச்சுன்னு இருக்கிறோம் பாருங்க. அம்மா கோழி பாருங்க, கோழியோட கால் சுத்தண்ணியே கொதிக்குதுங்க. நீங்கள் வந்து லைட்டாக உச்சிட்டு போடுறீங்களா?
இந்த பைத்தியக்கார சொல்ல மாட்டேன் சொன்னா இப்போ சொல்லிட்டான். கோழி காலு இது குச்சி மிட்டாய் போல இப்போ சாப்பிட போறேன்.
அட்வான்ஸ் இதுமாரி ஒட்டுன்னு இருந்தால் நீங்கள் சுத்தண்ணியில் வச்சு இப்படி எடுத்தீங்கன்னா அது இப்படி பிச்சிக்கும். இது பாருங்க, பிரிக்கிறேன் பாருங்க. இப்படி விட்டு எடுத்துட்டுனா இஷ்டம் பாருங்க, பிச்சிக்கிச்சு.
ஸோ கோழிக்கால் வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ தேவையான மசாலா பொருட்கள் வந்து போட்டுக்கலாம்.
சிக்கன் மசாலா 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
கரம் மசாலா 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
கார்ன்ஃப்ளவர் மாவு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம்.
நாங்க தயிர் கூட ஆட் பண்ணலாம். ஆனா நாங்க தயிர் ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா நீங்க தயிர் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சொல்றேன், இப்போ நான் சொல்றேன்.
எங்க அண்ணன் வந்து இப்போ மிக்ஸ் பண்றாங்க.
எங்க அண்ணன் இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்றான். ஸோ இப்போ நாங்கள் வந்து அடுப்பில் தான் செய்ய போகிறோம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடல, அதை மறந்துட்டோம். அதெல்லாம் இப்போ போட போகிறோம். போட்டாச்சு. இப்போ எங்கள் சந்தி பண்ண கிளற போகிறதுங்க. லைட்டாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது 10 நிமிஷம் வரைக்கும் ஊறட்டும்.
ஊறட்டும்.
அப்போதான் அந்த மசாலாலாம் உள்ள இருக்கும்.
அது டேஸ்ட் தெரியாது, அதனால 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம்.
இப்போ மசாலா வந்து நல்லா மேலே வந்து கோட் ஆயிடுச்சு. ஸோ பசங்க பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ வாங்க இப்போ இதெல்லாமே நம்ம நல்லா வறுத்து எடுத்துடலாம். ஸோ நம்ம வந்து சிம்பிளாக தான் பண்ண போகிறோம் இதை. வெங்காயம் தக்காளி அதெல்லாம் எதுவுமே போடுறதில்ல. உங்களுக்கு வெங்காயம் தக்காளி வேணும்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ மசாலாலாம் வந்து நல்லா கோட் பண்ணியாச்சு. ஒரு சிலருக்கு வந்து கோழிக்கால்னால் பிடிக்காது. இதுலேயும் கோழிக்கால்லையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரோட்டீன் சத்து இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக தான் இருக்கும். நாலாமே சின்ன வயசில் எங்கள் வீட்டாண்ட இருக்க பசங்க கூடலாம் சேர்த்து நாங்கள் சாப்பிடுவோம். நம்ம அம்மா என்ன தான் செஞ்சு வச்சுட்டு போனாலும் இந்த கோழிக்கால் கோழி தலை வந்து நாங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் வீட்டாண்ட இருக்க பசங்க எல்லாம் சேர்ந்து ஜாலியாக செஞ்சு என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இதே மாதிரியே வந்து பசங்களும் வந்து ட்ரை பண்ணுறாங்க.
இப்போ கடாய் வச்சுக்கலாம். இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம்.
ஸோ நீங்கள் எடுக்கிற கோழிக்காலை அளவை பொறுத்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கிட்டோம்.
ஆமா, ஒரு அக்காக்கு
எண்ணெய் வந்து ஹீட் ஆனதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கோழிக்காலை வந்து சேர்த்துக்கலாம்.
எங்க
ஸோ இந்த மசாலாலாம் வந்து இது உள்ளே வந்து சேர்த்துக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓரளவுக்கு தீ வந்து குறைச்சே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா டக்குன்னு அடியில் தீஞ்சிரும் நமக்கு.
இருமாம்மா.
இப்போ வானொலி போட்டு வதக்கலாம். தட்டு வச்சு இப்போ மூடிக்கலாம்.
சேஃப்டிக்கு இது போட்டுக்கலாமா?
இதில் கொஞ்சமாக வந்து ஸோ மசாலாலாம் வந்து தங்கியிருந்தால் இல்லை கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு கடாய்க்குள்ளே வந்து சேர்த்துக்கலாம்.
சின்ன சின்னடா இது எத்தனை போய் ஏறிக்க தானே போட்டு
சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதையா இது கட்ட வருதுமா? பரவாயில்லையா? அரிசிக்கிறியா?
இது
வெயில் அதிகமாகுது, அதில் நாங்கள் வேலை செய்கிறோம். இப்போ வந்து இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் இப்படி வச்சு விட்டுட்டு தட்டு எடுத்து மூடி விட்டுடலாம்.
இது
அதான் மாட்டு தண்ணி வருது. இப்போ நல்லா தீதுங்க. அதெல்லாம்
இல்லை.
இப்போ நம்ம இது தீ மாரி இது இப்படி நல்லா கலரி விட்டுக்கலாம். இதை இப்படி கலரி விட்டாச்சு. இதை இப்படி மூடி விட்டுடலாம்.
ஸோ 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து நம்ம நல்லா கலரி கலரி
5 நிமிஷத்துல ஒரு எடுத்து இப்போ ஒன்று வாடி கிளறி எடுத்துடலாம்.
பார்க்கலாம்.
ஸோ நல்லா ஒரு சூப்பராக வந்துச்சு. பார்க்கும் போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது.
இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா சேர்த்துக்கோங்க.
கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
ஸோ இது வேகத்துக்கு பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆச்சு. ஸோ நல்லா குறைஞ்ச தீயிலே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இலையில வச்சு சாப்பிட்லாம்.
அது வந்து ரெடி ஆயிடுச்சு.
கோழிக்கால் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நாங்க எல்லாரும் டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சூப்பரா வந்திருக்கு.
சூப்பரா வந்திருக்கு. மசாலா எல்லாம் சூப்பரா இருக்கு, தரமா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா vel's cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்க எப்படி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.